அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இப்போ நாலு வார்த்தைக்கான பாடம். நம்ம சுக்குன் பாடம் வந்து அதாவது ரெண்டு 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 வார்த்தைக்குள்ளது நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம் இது வரைக்கும். இப்போ நம்ம நாலு வார்த்தை சேர்த்து வந்திருக்கு, அதை எப்படி நம்ம ஓதலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஷர்பத், அத்ரக், ஷல்கம், பர்தன், சொந்தல், மஹ்மல், மல்மல், அத்லஷ், சர்க்கஸ், பந்தர், மந்தர், சொஃப்தர், ஜஅஃபர், தஃப்தர், தஅவத், மன்ஜன், மர்ஹன், ஹம், சர்ஜன், நந்தன், தர்ஹன் சாரி தர்ஜன், கம்பல், ஹல்கத், அஃப்சர். இதுவரையும் நம்ம முடிச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து இஜுக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம ரெண்டு ரெண்டு வார்த்தையை நம்ம பார்த்தோம் சுக்குன் பாடம். இப்போ நமக்கு மூணு வேடு மூணு வேடுலாம் வராது உங்களுக்கு, நாலு நாலு வேடாக தான் வரும். பார்க்கலாம் வாங்க எப்படி ஓதுறது சொல்லிட்டு. நம்ம இப்போ மூணு வார்த்தைக்கான எப்படி வந்துச்சுன்னா, ஸ்டார்டிங்கில் வந்து அலிஃபோ ஜேரோ இல்லை ஜபர் எப்பேஷ் எது வேணாலும் வந்து அது ஒரு வார்த்தைக்கு மேலே வந்துடும், அது தனியாக இருக்கும். அதுக்கப்புறம் இன் ரெண்டு வார்த்தை இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து ஜேர் ஜபர் கொடுத்து இப்படி இதுக்கு இதுக்கு மேலே வந்து சுக்குன் கொடுக்கலாம். இப்போ இது மூணு வார்த்தை இருக்குது பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வார்த்தை இல்லை, ம் காஃப் கிடையாது, இது மூணு வார்த்தை தான் இருக்குது. இப்போ இது நம்ம எப்படி படிக்கணும்? அது ரா அது ரா அப்படி படிக்கணும். ஆனால் நமக்கு அந்த மாதிரி வராது. அலிஃப் அலிஃப் இருக்கிற ஜபர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அலிஃப்க்கு மேலே ஜபர் இருக்குது, தாலுக்கு வந்து சுக்குன் இருக்காது. அந்த தாலுக்கு வந்து ஜபர் கொடுத்து ராக்கு சுக்குன் இருந்துச்சுன்னா நம்ம நம்ம எப்படி படிக்கணும்? ஆ தர் அந்த மாதிரி தான் படிக்கணும் நம்ம. உங்களுக்கு ஆனால் நாலு வார்த்தை வந்திருக்கு. அப்போ நம்ம இது ரெண்டு வார்த்தை சேர்க்கணும், இது ரெண்டு வார்த்தை தனியாக சேர்க்கணும். சேர்த்து நம்ம மிலாச்சி ஓதணும், அதாவது சேர்த்து ஓத வேண்டும். பார்க்கலாம் நம்ம எப்படி ஓதுறது சொல்லிட்டு. ஷீன் ரா ஜபர் ஷர், பா தா ஜபர் பத், ஷர் பத். இப்படி தான் நம்ம சேர்த்து ஓதணும். இது ரெண்டும் மிலாக்கணும், இது ரெண்டும் தனியாக மிலாக்கணும். அப்போ தனியாக மிலாச்சோம் அப்படின்னா ரெண்டும் சேர்த்து நம்ம சொல்லணும் ஷர் பத்.
அலிஃப் தால் ஜபர் அத், ரா காஃப் ஜபர் ரக், அத் ரக், அத் ரக். ஷீன் லாம் ஜபர் ஷல், கைன் மீம் ஜபர் கம், ஷல் கம். பா ரா ஜபர் பர், தா நூன் ஜபர் தன், பர் தன், பர் தன், பர் தன். ஸ்வா நூன் ஜபர் சொன், தால் லாம் ஜபர் தல், சொன் தல். மீம் ஹா ஜபர் மஹ், மா லாம் ஜபர் மல், மஹ் மல். மீம் லாம் ஜபர் மல், மீம் லாம் ஜபர் மல், மல் மல். அலிஃப் துவா ஜபர் அத், லாம் சீன் ஜபர் லஸ், அத் லஸ். சீன் ரா ஜபர் சர், காஃப் சீன் ஜபர் கஸ், சர் கஸ். பா நூன் ஜபர் பன், தால் ரா ஜபர் தர், பன் தர். மீம் நூன் ஜபர் மன், தா ரா ஜபர் தர், மன் தர். ஸ்வா ஃபா ஜபர் சஃப், தால் ரா ஜபர் தர், சஃப் தர். ஜீம் ஐன் ஜபர் ஜ, ஃபா ரா ஜபர் ஃபர், ஜ ஃபர். தால் ஃபா ஜபர் தஃப், தா ரா ஜபர் தர், தஃப் தர். தால் ஐன் ஜபர் த, வாவ் தால் ஜபர் வத், தாவத். மீம் நூன் ஜபர் மன், ஜீம் நூன் ஜபர் ஜன், மஞ்சன். மீம் ரா ஜபர் மர், ஹ மீம் ஜபர் ஹம், மர் ஹம். சீன் ரா ஜபர் சர், ஜீம் நூன் ஜபர் ஜன், சர் ஜன். லாம் நூன் ஜபர் லாம் நூன் ஜபர் லல், தால் நூன் ஜபர் தன், லண்டன். தா ரா ஜபர் தர், ஜீம் நூன் ஜபர் ஜன், தர் ஜன். காஃப் மீம் ஜபர் கம், பா லாம் ஜபர் பல், கம்பல். ஹா லாம் ஜபர் ஹல், காஃப் தா ஜபர் கத், ஹல்கத். அலிஃப் ஃபா ஜபர் அஃப், சீன் ரா ஜபர் சர், அஃப்சர். புரிஞ்சிச்சிங்களா எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு?
நீங்கள் கூட்டாமலே ரெண்டு ரெண்டு வார்த்தையை மனசுலேயே அப்படியே கூட்டிகிட்டு நீங்கள் அப்படியே அழகாக படிக்கலாம். அப்படி படிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்ஷால்லா சீக்கிரமாகவே உங்களுக்கு ஓதுறதுக்கு வந்துடும். குரானும் ஈஸியாக ஓதலாம். நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருக்கோம். நீங்கள் இஜ்ஜு கூட்டாமல் இ அப்படியே வந்து ஓதுறதுக்கு ட்ரை பண்ணுங்க, இன்ஷால்லா உங்களுக்கு வரும். பர் தன் சொன் டல் மஹ் மல் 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 அத் லஸ் சர் கஸ் பன் தர் மன் தர் சொஃப் தர் ஜஃபர் தஃப் தர் தவர் மன் ஜன் மர் ஹம் சர் ஜன் லன் தன் தர் ஜத் கம் பல் ஹல் கத் அஃப் சர். பாருங்கள், இப்போ நம்ம நாலு வார்த்தைக்கான சுக்குன் பாடம் வந்து நம்ம இதுவரையும் முடிச்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு நம்ம வந்து இந்த அதாவது சுக்குன் பாடம் ஆரம்பத்துலேருந்து வெறும் ஜபர் மட்டும்தான் நம்ம படிச்சிருக்கோம். ஜபர் வந்தால் எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜேரும் பேஷும் கலந்து வந்து வரும். பார்த்திங்கன்னா தெரியும், கலந்து வரும். நம்ம இன்ஷால்லா அதை வந்து நாளையிலேருந்து பார்ப்போம். அது ரெண்டு ரெண்டு வார்த்தை, இப்போ நாலு நாலு வார்த்தை நம்ம படிச்சிட்டோம். அதுக்கப்புறமும் திரும்ப உங்களுக்கு ரெண்டு வார்த்தை வரும். சுக்குன் பாடம் வந்து முடியும். இப்போ இந்த சுக்குன் பாடம் வந்து இது இப்படி தான் வரும். ரெண்டு வார்த்தை வரும், மூணு வார்த்தை வரும். அப்புறம் நம்ம உங்களுக்கு இன்னும் வார்த்தை வந்து சேர்த்து அதிகமாக வரும். நம்மளுக்கு குரான் ஓதுற மாதிரி உங்களுக்கு சேர்த்து வந்து குரானில் ஓதுற ஆயத்தெல்லாம் வந்து இன்ஷால்லா இதில் வந்து நம்ம பார்க்கலாம். அது எப்படி ஓதுறேன்னு சொல்லிட்டு பின்னாடி பின்னாடி நீங்கள் சுக்குன் பாடம் வந்துட்டிங்கனாவே பாதி குரான் உங்களுக்கு ஓத தெரிஞ்ச மாதிரி தான். இன்ஷால்லா நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக இது இதன் தொடர்ச்சியாக நான் வந்து நம்ம பார்க்கலாம் வேறு வேறு பாடம். இன்றைக்கும் சொல்லிக் கொடுத்தது உங்களுக்கு நான் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.